வீடியோக்குள்ள டீப்பா போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். வன்முறை எதற்கும் தீர்வல்ல. வன்முறையை வந்து எந்த ரசிகர்களும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்றது வந்து நம்மளுடைய சின்ன வேண்டுகோள் தான். ஏன்னா நம்ம பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா தலை ஃபேன்ஸு, தலை ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அஜித் சாரே சொல்லுவாரு, உங்களை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, அப்புறமா டைம் இருக்கும் போது என் என்ன வந்து பாருங்க, மத்தபடி இந்த வன்முறைகள்லயோ எதுலயோ ஈடுபடாதீங்க அப்படின்றதுக்காக தான் அஜித் சார் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரசிகர் மன்றத்தையே வேணான்னு துடை தெரிந்தவர் அஜித் சார். ஏன்னா நம்ம நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம், அஜித் சார் வந்து மன்றத்தை வந்து துடை தெரிந்ததற்கு மெயின் காரணமே பாத்தீங்கன்னா, என்னுடைய ரசிகன் வந்து கிட்டத்தட்ட அவன் இருக்கிற வயசு பாத்தீங்கன்னா பதினெட்டு டு முப்பது வயசுல இருக்கிறான். இது அவர் கலைச்சு பதினஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அந்த டைம்ல சொல்றேன், பதினெட்டு டு முப்பது வயசுல இருக்கான். இந்த பதினெட்டு டு முப்பது வயசுலதான் அவன் வந்து வாழ்க்கையை வாழணும், சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும். இவ்வளவு வாழ்க்கையை வந்து அந்த வயசு தான் தீர்மானிக்குது. அந்த வயசுல வந்து நீ எனக்காக கொடியை தூக்கிட்டு சுத்துற, என் மன்றத்துக்காக சுத்துறனா உன் வாழ்க்கையை நீ சீரழிக்கிற, அதனால நம்மளுக்கு மன்றமே தேவையில்லை அப்படின்னு தூக்கி எறிந்தவர் தான் அஜித் சார். நம்ம அவருடைய ரசிகர்கள். சோ அஜித் சார் வந்து அஜித் சாரோட ஃபேன்ஸ் வந்து மோஸ்ட்லி வன்முறையில ஈடுபட மாட்டாங்க. அது வந்து அஜித் சார் பேசினதுக்கு முன்னாடியும் சரி, பேசினதுக்கு பிறகும் சரி, ஒரு அந்த படம் டைம்ல வந்து என்டர்டெயின்மெண்ட்ல இருப்பாங்களே தவிர்த்து மத்தபடி வன்முறையை தூக்கி கொண்டு சுமப்பவர்கள் அஜித் ரசிகர் இல்ல. Number one. Number two, ஏன் வந்து இந்த வன்முறை சம்பவத்தை பத்தி பேசுறோம்னா, இப்போ வந்து ஒரு தேட்டர்ல வந்து ஆஹ் விஜய் ரசிகர்கள் வந்து அந்த கொடியை எடுத்துட்டு போய் தேட்டர் வாசல்ல நின்று தவெக வாழ்க அப்படின்னு கத்துனதும், அங்க வந்து ஒரு அஜித் ரசிகர் வந்து அவங்கள போட்டு அடிச்சு வெளியில துரத்துனதை நம்ம வீடியோவா பார்த்தோம். திருநெல்வேலின்னு நினைக்கிறாரு. இதுல யார் மேல தப்புன்றது ஒண்ணு இருக்கு. ஏங்க, ஒரு ஃபேன்ஸ் வந்து ஒரு செலிப்ரேஷன்ல இருக்கிறாங்க, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவருடைய ஒரு ரசிச்சு பார்த்த ஒரு தலையோட படம் வருது, அந்த இடத்துல போயிட்டு நம்ம விஜய் கொடியை தூக்கிட்டு போய் நின்னு விஜய் வாழ்க தவெக வாழ்கன்னு சொல்லுறது நியாயமா? நீங்களே கொஞ்சோண்டு உங்க புத்தியில கொஞ்சோண்டு மூலன்னு ஒண்ணு இருந்தா யோசிச்சு செயல் பண்ணும். நீங்க கேளுங்க, உங்க விஜய்க்காக நீங்க ஓட்டு கேட்கலாம், ஃபேன்ஸ் ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா நீங்க அஜித்தோட டிபி பிக்சரை வச்சுக்கிட்டு நான் வந்து தல ரசிகன் இருந்தாலும் தளபதி தொண்டன் என் ஓட்டு டிவி கேகே தான், இப்படிலாம் நிறைய கோல்மால் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு போங்க, ஒன்னும் சொல்லல. ஆனா நேரடி களத்துல வந்து நேரடியா அஜித் ஃபேன்ஸ் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி வந்து நீங்க கொடியை காட்டி இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுறது கண்டிப்பா தப்பு, உண்மையாலே தப்பு. பின்ன அங்க இருக்கிற அஜித் ஃபேன்ஸ் வேற என்ன செய்வாங்க? தம்பி ஓகேப்பா சூப்பர்ப்பா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து பாதி பேர் வந்து அஜித் ஃபேன்ஸ் மேல நீங்க தப்பு சொல்றீங்க. அஜித் ஃபேன்ஸ் மேல தப்பே சொல்ல முடியாது. அவன் தலைய பார்க்க வந்திருக்கான், அவன் ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படத்தை பார்க்க வந்திருக்கான். அந்த இடத்துல போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சது உங்க தப்பு. எங்க போனாலும் கொடி எடுத்துன்னு போயிட்டு ஒரு இம்மெச்சூர்ட் ஆடியன்ஸ் மாதிரி நடந்துக்கிறீங்க. அதுதான் சொல்றேன்ல, விஜய் சார் பின்னாடி சுத்துறவனுங்களாம் பதினெட்டு வயசு ஆச்சான்னு கூட நம்மளுக்கு தெரியல, ஓட்டர் ஐடி கூட இவனுங்கிட்ட இருக்குதான்னு தெரியல. ஸ்டேடியத்துக்கு போனா தூக்கின்னு போய் கொடியை காட்டுறீங்க, இங்க போனா தேட்டருக்கு போனாலும் கொடியை எடுத்துன்னு போய் காட்டுறீங்க. கொடியை காட்ட வேண்டிய இடம் எதுனா மக்கள் கிட்ட போங்க.
கிட்டத்தட்ட ஏழு கோடி எட்டு கோடி மக்கள் இருக்கிறான். ஒரு ஒரு தெருவா போங்க, உங்க கொடியை எடுத்துட்டு போய் காட்டுங்க. உங்க தலைவர் என்ன கொள்கையை சொல்லியிருக்கிறாரோ அந்த கொள்கையை மக்கள் கிட்ட போய் கொண்டு சேருங்க. உங்க தலைவனுக்கு ஓட்டு எடுத்துருக்கோம் எடுத்துன்னு வாங்க, யாரும் வேணான்னு சொல்லல, மக்கள் கிட்ட போ. அதை விட்டுட்டு அஜித் சார் ஃபேன்ஸோட ஓட்டு எனக்கு வேணும்ட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி ஃபோர்ஜரி வேலையில செய்யறதுனா எப்படி? அது ஃபோர்ஜரின்னு சொல்ல வரல எனக்கு, அது வேற வார்த்தை கூட போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டுபாகுர்த்தனமான செயல்கள் செய்யக்கூடாது. தேட்டர்ல போய் இந்த மாதிரி கொடியை காட்டிட்டு அங்க வந்து ரீல்ஸ் எடுத்து போடுறது என்னன்னா, பாடுறா எங்க போனாலும் இன்டர்நேஷனலே ஆனாலும் என் தலைவன் தான்டா விஜய்னு போடுறது. இதே நான் இன்னொன்னு கேட்கிறேன், இப்போ அஜித் ரசிகர்கள் கிட்ட போய் கொடியை போய் ஒருத்தர் அடிச்சு தெருத்துனார்ல, இதே அவர் அடிச்சு தெருத்துல அப்பனா இந்த ரீல்ஸ் எப்படி தெரியுமா போட்டிருப்பானுங்க, யார் கொடி பறந்தாலும் என்னடா ஆல் ஏரியா எங்க ஏரியா தான்டா அப்படின்ட்டு ஒரு ரீல்ஸை போட்டிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து இனிக்கிற வகையில நீங்க எது வேணும்னு செய்வீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்களும் நடக்கதான் செய்வோம். இருந்தாலும் அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் அதை சாஃப்டா ஹேண்டில் பண்ணிருக்கலான்றது என் கருத்து. பட் அது கால சூழ்நிலை, அவங்க இருந்த ஒரு என்ஜாய்மெண்ட் மோட்ல இப்படி நடக்கும்போது வேற எந்த செயலும் செய்ய முடியாது, இப்படிதான் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இயற்கையா. இது ஒண்ணு, நம்பர் ஒன். நம்பர் டூ, இப்போ வந்து ஒரு ஆடியோ லீக்கேஜ் வந்து வெளியில வந்துட்டு இருக்கு. ஒரு ரஜினி ரசிகர், ரஜினி சார் ரசிகர்களின் ஆடியோ லீக்கேஜ்னு ஒன்று வெளியில வந்துட்டு இருக்கு. ட்விட்டர் ஸ்பேஸ் எக்ஸ் நினைக்கிறேன் அந்த ஆடியோஸ். ஒரு குரூப் ஆஃப் ரஜினி ஃபேன்ஸ் பேசும்போது அதுல வந்து ஒருத்தர் வந்து கோஆர்டினேட் பண்ற மாதிரி ஒருத்தர் வந்து பேசுறாரு. ஆஹ் எப்படி இருந்தாலும் அவன் வந்து மார்ச் மாசம் வந்து மக்களை சந்திக்க வருவான், அப்போ வந்து நம்ம அவன் மேல முட்டையை அடிக்கணும். யார் விஜய் சார் தான் சொல்றாங்க, முட்டையை அடிக்கணும். அந்த ஆடியோ வந்து நான் என்ன போட்டு காட்டுறேன் பாத்துக்கோங்க.
தமிழ்நாடு முழுக்க அவன் சுற்றுப்பயணம் மேற்கொள்றான். நல்லா கவனிச்சுக்க, மார்ச் ரெண்டுல இருந்து மார்ச் எட்டுக்குள்ள, சரியா? மார்ச் ரெண்டு இல்லைன்னா மார்ச் எட்டாம் தேதி, ஓகேவா? இந்த பீரியட் ஆஃப் டைம்குள்ளதான், அதாவது மார்ச் பிப்டீன்குள்ள அவன் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் விஜய் வந்து பண்றான். என்ன, இன்னைக்கு ஒரு மளிகை கடையில ஒரு முட்டையோட விலை ஆறு ரூபான்னு நினைக்கிறேன். ஆறு ரூபாயா ஆறே முக்கா ஆறு ரூபா ஐம்பது காசு நினைக்கிறேன். நீ ஒண்ணும் பண்ணாத, என்ன மொத்தமா கூட்டு முயற்சியா எல்லாரும் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஒண்ணு ரெடி பண்ணி அதுல எல்லாத்தையும் பணத்தை போட்டு ஒரு பல லட்சம் ரூபாய்க்கு முட்டையை வாங்கிடும். என்ன குருவே?
Done, done, done.
இது நம்மளால முடிஞ்ச ஒரு சின்னதா ஒரு சேவை. என்ன, நாமக்கல் மாவட்டத்துல ஆஹ் இந்த ரேட்டுக்கு எடுத்துருவோம், ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்துட்டு. நாமக்கல் மாவட்டத்துல முட்டை ரொம்ப ஃபேமஸ். என்ன, நமக்கு தெரிஞ்ச பையன் இருக்கிறாங்க, பண்ண இருக்கு. என்ன, அழுகி போன முட்டைனா அது ஒரு ரேஞ்சு ஏழு ரூபா வருது, அதுல ஒன்னா ரூபா தான் வரும். என்ன சொல்றேன், ஒரு லாரியில மொத்தமா வந்து இறக்குற மாதிரி வச்சிடுறேன். அப்படியே நாமக்கல் மாவட்டத்துல எப்பா நான் ஒரு பத்து ஏடு எடுத்துக்கிறேன், எப்பா நான் ஒரு பத்து ஏடு எடுத்துக்கிறேன், எல்லாரும் வாங்கி வச்சு வரும். பீஸ் அழகா வரும். வண்டி மேல வந்து பாதி பாதி பாடி தெரிகிற மாதிரி வரும். என்ன சும்மா விடுற விடுற சொர்ரு சர்ரு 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 சர்ருன்னு இறங்கணும். மண்டையில வந்து அவன் தோப்பா வைக்கிறதுக்கு நாலு நாள் ஆகணும். என்ன T sixty nine T sixty nine என்னன்றது அவன் மண்டையில ஆஃப் ஆயில் போட்டு காட்டிடுங்க.
இந்த மாதிரி ரஜினி ஃபேன்ஸ் பேசியிருந்தா வந்து ஒரு ஆடியோ வந்திருக்கு. இப்படி பேசியிருந்தால் நான் ரஜினி ஃபேன்ஸ்க்கும் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறோம். அஜித் சார் ஃபேன்ஸ் எப்படி வந்து வன்முறையை விரும்ப மாட்டாரோ அதே மாதிரி தான் ரஜினி சாரும் அவர்களுடைய ஃபேன்ஸ் வன்முறையில ஈடுபடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். ஏன்னா அவர் வந்து நான் அரசியலுக்கு வரேன் வரேன் வரேன்னு சொன்னாரு. லாஸ்ட் வரைக்கும் அவர் ஏன் வரலன்னா தன்னுடைய ஃபேன்ஸை யூஸ் பண்ணிக்க விரும்பாத ஒரு மனுஷனா ரஜினி சார் மாற ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவருக்கும் நல்லா தெரியும், அரசியல்ன்றது வந்து ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி கிடையாது, உக்காந்த இடத்துல இருந்து விளையாடுறது. இது வந்து ஏழு கோடி எட்டு கோடி மக்களை சந்திக்கணும். அந்த சந்திக்கிற இடத்துல அவர் ஃபேன்ஸ் அவர் யூஸ் பண்ற நிலைமை ஏற்படும். சில சண்டை சச்சரவுகள் வரும். இந்த சண்டை சச்சரவுகள்ல நம்ம ஏன்டா நம்ம ஃபேன்ஸை போட்டு அவனை வந்து துன்புறுத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் ரஜினி சார் வந்து மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டாங்க. பாலிடிக்ஸே வேணாம்னு அவாய்ட் பண்ணிட்டாரு. நம்ம அவருடைய ரசிகரா இருந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஆப்பனண்ட் விஜய் சார் வந்து ஏதோ பிரச்சாரத்துக்கு வரும்போதோ ஏதோ பண்ண, நீங்க ஓட்டு போடாம அவரை வந்து தள்ளி வைக்கிறது வேற, அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம், அதை யாரும் வந்து ஒன்றும் சொல்ல போறது கிடையாது. பட் இந்த மாதிரி வன்முறையை தீண்டுற விதமாக முட்டையை அடிக்க போறோம், ஆஹ் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நம்ம முட்டையை வாங்கி வச்சுக்கலாம், அவர் மேல எரியலாம் அப்படின்னு சொல்ற விஷயங்கள் உண்மையிலே ரஜினி சாரே லைக் பண்ண மாட்டாரு. ரஜினி சாரும் லைக் பண்ண மாட்டாங்க, அஜித் சாரும். உங்களுடைய வேதனை ஆதங்கங்கள் எனக்கு புரியுது. ஏன்னா விஜய் ரசிகர்கள் வந்து போன காலங்களில் என்னென்ன பண்ணாங்க, அஜித் சாருக்கா இருக்கட்டும் ரஜினி சாருக்கா இருக்கட்டும், என்னென்ன பண்ணாங்க, எப்படி எப்படி பேசுனாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கே நல்லா தெரியுது. உங்களுடைய ஆதங்கங்கள் நமக்கு புரியுது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி வன்முறையில நீங்க பாட்டாதீங்க. உங்களுக்கு ஓட்டு போட பிடிக்கலையா, அந்த தலைவனை பிடிக்கலையா, ஓட்டு போடாம அவாய்ட் பண்ணிட்டு போங்க. பட் அவர் வந்து பிரச்சாரத்துக்கு வரும்போதோ இது பண்ணும் போதோ இப்படிலாம் வந்து நடந்துக்கணும் அப்படின்றத ஒரு டிஸ்கஷன் போட்டு நீங்க பண்ணுறது மிகப்பெரிய தப்பு. ரஜினி சாரும் லைக் பண்ண மாட்டாரு. அதனால இது போன்ற செயல்களில் யார் ரசிகரும் ஈடுபட வேண்டாம். ஏன்னா ஏங்க ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வன்முறை எதுக்கு? அவங்க இப்போ விஜய் சாரே அரசியலுக்கு வராருன்னா அவர் ஒரு அஜெண்டா வராரு, அவர் நம்மளுக்கு பிடிச்சவரோ பிடிக்கலையோ அது நெக்ஸ்ட் டிபார்ட்மெண்ட். அவருக்கு மக்கள் வந்து முடிவு பண்ண போறாங்க. ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தால் அவர் வந்து எம்எல்ஏ ஆக போறாரோ ஒரு இல்ல இல்ல ஏதோ ஒண்ணு ஆக போறாரு. மக்கள் பிடிக்கலன்னா அவரு கண்டிப்பா வந்து தோத்து போக போறாரு, வீட்டுக்கு நடைப்பயணம் கட்ட போறாரு. நீங்க உங்களோட அஜெண்டாவா என்னவா இருக்கணும்? உங்களுக்கு பிடிச்சா ஓட்டு போடுங்க, பிடிக்கலையா அவாய்ட் பண்ணுங்க, இல்ல ரொம்ப பிடிக்கலையா மத்தவங்க கிட்ட சொல்லிட்டே அவனுக்கு ஓட்டு போடாதான்னு சொல்லுங்க. அவ்வளவுதான் நம்ம பண்ணுமே தவிர்த்து ஆஹ் பிரச்சாரத்துக்கு வரும்போது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், நீங்களாம் வந்து கேஷ் போடுங்க, கிட்டத்தட்ட இவ்வளோ கேஷ் நம்ம ரெடி பண்ணிட்டு நான் வந்து இவ்வளோ லோடு முட்டையை எடுத்துட்டு வந்து வச்சிடுறேன், முட்டையை விட்டு அடிப்போம், விக்கு மண்டை கழண்டி போற அளவுக்கு அடிப்போம், அதை கழுவுறதுக்கே நாலு நாள் ஆகும். இந்த மாதிரி பேச்சுக்கள் உண்மையாலே அறவே கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த மாதிரி எந்த ஃபேன்ஸும் பேசாதீங்க. அஜித் சார் ஃபேன்ஸா இருந்தாலும் சரி, ரஜினி சார் ஃபேன்ஸா இருந்தாலும் இந்த மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா நிராகரிக்க வேண்டியது எப்படியோ அப்படி நிராகரிக்கணுமே தவிர்த்து இது மாதிரி பண்ணாதீங்க. அதே மாதிரி விஜய் சார் ஃபேன்ஸ்க்கும் சொல்லிக்கிறேன், நீங்க வந்து ஒரு அரசியல்ல வந்து ஜம்ப் பண்ண பிறகு நீங்க உங்க கஷ்டமா எனக்கு புரியுது, ஏன்னா அஜித் சார் ஃபேன்ஸ் ஓட்டும் உங்களுக்கு வேணும், ரஜினி சார் ஃபேன்ஸ் ஓட்டும் உங்களுக்கு வேணும்னு போது நீங்க தத்தளிச்சுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி இம்மெச்சூர்டா பிஹேவ் பண்ணிக்கிறீங்க. அப்படி இம்மெச்சூர்டா பிஹேவ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க பல கமெண்ட்ஸ்ல போடுறானுங்க, நான் வந்து தல ரசிகன் ஆனா தளபதிக்கு தான் என் ஓட்டு, நான் வந்து தலைவர் ரசிகன் இருந்தாலும் தளபதிக்கு தான் என் ஓட்டு. இதெல்லாம் வந்து பாக்குற அஜித் ஃபேன்ஸோ இல்ல ரஜினி ஃபேன்ஸோ நம்புவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ப மாட்டான். அவனுக்கு நல்லாவே தெரியும் இதெல்லாம் போடுறது விஜய் ஃபேன்ஸ்னு. நீங்க இந்த மாதிரி போட்டு அவனை இன்னுமே காண்டு தான் ஏத்துறீங்க. பொய்யான ஒரு கமெண்டோ பொய்யான ஒரு டிபியை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டோ அவனை காண்டு தான் ஏத்துறீங்களே தவிர்த்து எவனும் நம்ப மாட்டான். ஏன்னா உண்மையான அஜித் ஃபேன்ஸா இருக்கிறவனும் சரி, உண்மையான ரஜினி சார் ஃபேன்ஸா இருக்கிறவனும் சரி, உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அனைத்தும் நீங்கள் பண்ண செயல்கள் தான். நீங்க எப்படி அஜித் சாரை கலாச்சிருப்பீங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க எப்படி ரஜினி சாரை கலாச்சிருப்பீங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்படி இருந்தா அவங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க நீங்க நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. இதே அஜித் சார் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாரு, ரஜினி சார் ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாரு, நீங்க என்ன சார் அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுவீங்களா? காக்கா கழுகு கதை, சின்ன சட்ட கதை, எவ்வளவு கதை உங்க தலைவர் வந்து விஜய் பேசியிருக்காரு ஞாபகம் இருக்கா? அப்போ ரஜினி ரஜினி சார் ஒரு கட்சி தொடங்கிட்ட உடனே நீங்க எல்லாம் ரஜினி சார் சப்போர்ட் பண்ணிருப்பீங்கன்னு மட்டும் உங்க மண்டையில கையை வச்சு சொல்லுங்க, ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இல்ல அஜித் சார் ஒரு கட்சியை தொடங்கி இருந்தா நான் வந்து விஜய் ரசிகன் இருந்தாலும் அஜித்துக்கு தான் என் ஓட்டு நீங்க சொல்லுவீங்களா? உங்களுக்கு எப்படி எரியுதோ அதே மாதிரிதான் அவங்களுக்கு எரியும். இம்மெச்சூர்டா பிஹேவ் பண்ணாதீங்க. போங்க, மக்களை சந்திங்க, ஓட்டு கேளுங்க. மக்கள் லைக் பண்ணா உங்களுக்கு ஓட்டு போட போறாங்க, லைக் பண்ணலன்னா வீட்டுக்கு கிளம்பி போங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் கொடியை எடுத்துட்டு போயிட்டு அஜித் படம் ரெடி ரிலீஸ் ஆகும்போது கொடியை எடுத்து போய் நிறுத்தினா அங்க பிரச்சனை தான் வரும். ரஜினி சார் படம் ரிலீஸ் ஆகும்போது அங்க கொடியை போய் எடுத்துனா வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? சோ மெச்சூர்டா பிஹேவ் பண்ணுங்க விஜய் ஃபேன்ஸ். போய் ஓட்டு கேட்டு ஜெயிக்க முடிஞ்சா ஜெயிங்க, வேற ஒன்றும் கிடையாது.